ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இப்போ நான் புதுசாக வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து வந்திருந்தாங்க. வாஷிங் மிஷின் வந்து எப்படி செட் பண்ணுறாங்க, அதை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது எல்லாமே ஃபுல்லாகவே டீட்டெயிலாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே தான் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். எப்பொழுதும் என்னோடய டெய்லி ரொட்டீன்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியே வீடியோ போட்டால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அதனால தான் இன்றைக்கி வந்து அவங்க வாஷிங் மிஷின் செட் பண்ண வந்தவங்க எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் தான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு. வாஷிங் மிஷின் வாங்கின அன்றைக்கி ஒரு ஃபோட்டோ, ஒரு விளாக்லேருந்து ஒரு ஃபோட்டோ காமிச்சு நான் இதில் எது செலக்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பிளாக்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து கரெக்டாக சொல்லியிருந்தீங்க கிரே கலர்னு. அதில் டார்க் கிரே, லைட் கிரே இருந்தது. நான் அதில் சூஸ் பண்ணது வந்து லைட் கிரே தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் வந்து இருந்தது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த லைட் கிரே கலர் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபான்னு வந்து சொன்னாங்க. ஃபைனல் பண்ணது பத்தொம்போது ஐநூறு. அதுக்கு மேலே வந்து கம்மியே பண்ணலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தவா வந்து ஒன்று ஃப்ரீயாக வந்து கொடுத்தாங்க. இந்த வாஷிங் மிஷின் வாங்குறது முழுக்க முழுக்க என்னுடைய சம்பளத்துலேருந்து வாங்கினதுங்க. என்னுடைய யூடியூப் சேலரி, அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து போட்டிருந்தேன் அந்த பணம், அதுக்கப்புறம் நான் சேவிங்ஸ் பண்ணதுன்னு சொல்லிட்டு அந்த பணத்தில் வாங்கின வாஷிங் மிஷின் தான் இது. ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. லாஸ்ட் மந்த் வந்த என்னுடைய யூடியூப் சேலரி, அதுக்கு முன்னாடி வந்த பேமெண்ட்டு கொஞ்சம் வச்சுருந்தேன். எல்லாமே சேவிங்ஸ் பண்ணி தான் இந்த வாஷிங் மிஷின் வந்து வாங்கியிருக்கிறேன். பழைய மிஷின் வந்து ரிப்பேர் ஆகி கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்ட வந்து ஆயிடுச்சு. புது மிஷின் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே தான் இருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸு சீக்கிரமாக வாங்குங்க, கையால் துணி துவைக்க வேண்டாம், சரி வராது, சீக்கிரம் வாங்குங்க, நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே தான் இருந்தீங்க. அதுக்கான நேரம் இப்போ தாங்க வந்தது. இடையில வாங்கணுன்னா வந்து வாங்கியிருந்திருக்கலாம். நான் தான் வந்து வாங்கலை. எனக்கு வந்து கையால் துணி துவைக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இந்த வெய்ய காலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி மழை காலத்தில் வந்து துணி துவைச்சோம்னா காயறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ஷீட்லாம் துவைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்ற நாள் உடம்பு முடியாத டைமில், கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற டைமில் சாதனப்பா துணி துவைக்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுவும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மழை டைமில் கூட மிஷின் வந்து வாங்கியிருக்கலாம், இப்போ அவசியம் இல்லை தான். இருந்தாலும் கையில் பணம் இருக்கும்போது வாங்கினதான் உண்டுங்க. அப்போ அந்த டைமில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்துருமோன்னு ஒரு பயம் வேறு. அதனால தான் சரி இருக்கும் போதே வாங்கிடலாமேன்ட்டு தான் இப்போ வாங்கியிருக்கிறேன். என்ன தான் நம்ம மிஷின் வாங்கி அதில் துணி துவைச்சாலும் கையால் துவைக்கிற மாதிரி வந்து இருக்காது தான், அதையும் தெரியும். இருந்தாலும் எதுக்காக மிஷின் வாங்கியிருக்கிறேன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, உடம்பு முடியாத டைமில் பெட்ஷீட் துவைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும் போதெல்லாம் அந்த டைம்லலாம் மிஷினில் வந்து துணி போட்டுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன். எனக்கு டெய்லியுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து துவைக்கிற துணி வந்து சேருங்க. அது எப்படி தான் வந்து சேருதுன்னே தெரியல, நிறைய வந்து சேருது. அது ஒரு நாள் துவைக்கலன்னா கூட வந்து அடுத்த நாள் வந்து சேர்த்து வச்சு துவைக்கிற மாதிரி இருக்குது. கையால் துவைக்கும் போது கொஞ்சம் நிறையா இருக்குது. டெய்லியும் துவைக்கிறதுக்கும் கொஞ்சம் அலுப்பாக தான் இருக்குது. ஆனால் டெய்லியும் துவைச்சா அந்த கஷ்டம் தெரியாது தான், என்னால் கொஞ்சம் அலுப்பாக தான் இருக்குது. எவ்வளோ வேலை தான் ஒரே ஆளில் பார்க்க முடியும். என்னோட அந்த சில வசதிக்காக தான் இந்த வாஷிங் மிஷின் வந்து வாங்கியிருக்கிறேன்.
ஸ்டாண்டில் வைக்க முடியாது மிஷினு, வைப்ரேஷன் ஆகும், மிஷின் மூவ் ஆகி கீழே வந்துடும்.
ஏன்
ஸ்டாண்ட் இல்லாமல் தான் கீழே வைக்கணுமா?
ஆமாம், இது ஹை ஸ்பீடில் ஓடும். பழசு என்ன வச்சுருந்தீங்க?
ஏன் எல்ஜி தான்.
எல்ஜி தான் வச்சுருந்தீங்களா?
எல்ஜி ஸ்டாண்டில் தானே வச்சுருந்தோம்.
அது நான் இன்வெர்டர் மேடம்.
ஆ,
இது ஆர்பிஎம் அதிகம், ஸ்பீடு அதிகம்.
ஸ்பீடு அதிகமா?
ம், என்னோட லெவல் அதிகம்.
ஸ்டாண்டில் வச்சா வைப்ரேட் ஆகும்.
ஆமாம்.
ரேட் ட்ரைவ் அது?
எப்படி?
ரேட்டுக்குள்ளே ட்ரைவ் அது?
ஆ, ரைட். ஆ,
வெற்றிக்குட்டி இந்தாட வாடி, இந்தாட வாடி.
என்னங்க
ஆ வச்சுக்கோ.
அந்த கலர் அம்மா?
ஆமாண்டி செல்லம்.
நீங்க ரொம்ப அந்த கலர் மாதிரி வச்சிருந்தீங்கன்னு நினைச்சேன்.
இந்தாங்க சார். இது மேனுவல் புக்கு, வாஷிங் லிக்விட் அது.
பழைய கலரா நினைச்சேன்.
அப்புறம் மிஷினில் டேமேஜ் எதுவும் இல்லை.
ஆ,
நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணணும்னா செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிவிடுங்க. ஏங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இங்கே மேலே கிளாஸ் ஐட்டம்லாம் செக் பண்ணுங்கள்.
ஓ, கிளாஸ் பிளாக் கலர்ல இருக்கு. ஒரே வாட்டி நான் ஓபன் பண்ணி பார்க்கவா?
இரு வெற்றி, வெறு வெற்றி, ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஒரே வாட்டிமா.
இதுல இருந்து அதை ஏன் பிரிச்சிட்டீங்க?
ஆமாம் இருங்க.
ஓ, சுத்தம் போல இருக்கு.
நல்ல டைமா?
ஆட்டோமேட்டிக் தானே இது?
ராகுகாலம்
அம்மா, இது ஆடும்போது இது லைட்டா.
வெயிட் பண்ண மாட்டாரே.
நாளைக்கு வெயிட் பண்ண
அம்மா
செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அப்புறம் போட்டுக்கோங்க.
ஆ
அம்மா, நான் சொல்லவா?
ம் ம் ம்
இல்ல, இங்க பாருங்க, இது ஆன் பண்ணும்போது ஓடும்ல.
இதில் அந்த பேப்பர் இல்லை, எல்லா இடமும் பிரிச்சுட்டாரு. டைட்டாக மாட்டேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. அது நம்ம கடைசியாக ஒட்டி விட்டுக்கலாம் விடுங்க. அது மேலே தானே இருக்குது. இருடி செல்லம், நம்ம அம்மா பார்த்துக்கிறேன்டி, பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிறேன்டி, அப்புறமா பாரு.
பார்க்குறேன்.
ஏதாவது டேமேஜ் இருக்குதான்னு பார்ப்போம்.
இந்தாண்டவா
தள்ளுங்க.
டேமேஜ் இல்லை
ஏடு
இல்லையாடி?
இல்லை, உள்ளேயும் பார்த்துட்டேன்.
ஏ Soft close.
அம்மா, இது ஆடும் போது க்ளோஸ் ஆயிக்குமா?
ஆமாம்,
ஓ, ஆட்டோமேட்டிக். என்ன?
எதுவும் இல்லை இல்லைங்க.
ஒன்றும் தெரில.
ஏய், பபிள்ஸ் இருக்கு. யாரும் எங்க பாருங்க, பபிள்ஸ்.
இந்தாண்டவா இந்தாண்டவா.
இங்க வந்து பாருங்க, பபிள்ஸ்.
துருலாம் பிடிக்காதுல்ல பின்னாடி இருந்தது?
மிஷினை பிடிக்கிறீங்களா?
துரு பிடிக்காதுல்ல?
தண்ணிப்பட்ட துரு பிடிக்க தான் செய்யும்.
தண்ணி போட்டால் துரு பிடிக்க தான் செய்யும்.
இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சார். கொஞ்சம் வாங்க.
இந்தாட வா வெற்றிக்குட்டி.
இங்கே பிடிங்க சார்.
இந்த இந்த ஃப்ளக் தான்.
ஓப்பா தம்பியா பாப்பாவா?
தம்பி தான்.
தம்பி. ஆன் பண்ணு.
எங்க லைட்டு போட்டு விடுங்க.
ம்.
அது எதுக்கு அது அந்த இது டேபு?
இது இன்லெட் ஃபில்டர்,
பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை.
ஆ,
சரிங்களா? இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் க்ளீன் பண்ணணும்.
எங்கே இருக்கும் அது? அது ஆ,
இங்கே இருக்கும், பார்க்குறீங்களா?
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
பவுடரோ லிக்விடோ இங்கே தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், சரிங்களா? கம்ஃபர்ட் இங்கே தான் ஊற்றணும். ஒரு மூடி கம்ஃபர்ட் கூட ரெண்டு மூடி தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஊற்றணும்.
டேர
எது அந்த இதில் ஊற்றணும்?
ஆமாம், இந்த டைரெக்டாக ஊற்றக்கூடாது, சரிங்களா?
டைரெக்டாக ஊற்றக்கூடாது. ம் ம்
இது டஸ்ட்டு ஃபில்டர்.
ம்.
உங்கள் துணியில் இருக்க டஸ்ட்லாம் இதாக அடிக்கும்.
ம்.
இதை டெய்லி ஒரு வாஷ்க்கு எடுத்தாலும் சரி, வீக்லி ஒன் டைம் எடுத்தாலும் சரி,
இது எந்த இடத்துல இருக்குது?
இந்த இடத்துல இருக்கும்.
ஆ, புஷ் பண்ணி எடுக்கணுமா?
இப்படி அமைக்க எடுக்கணும். ஆமாம், சரிங்களா? இந்த வச்சு இப்படி ரொம்ப இப்படி ரொம்ப லூஸாக இருக்குன்னு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும்.
சரி, எடுக்கணும்னா ரெண்டும் புஷ் பண்ணி எடுக்கணுமா?
ஆ, அமைக்க எடுங்க. ஆமாம்,
ஆ,
அவ்வளோதான். ஸ்மார்ட் டோர் விட்டால் ஸ்லோவாக தான் க்ளோஸ் ஆகும், போட்டு அமுக்கக்கூடாது. ம்
ஆன் பண்ணு.
சரி, ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் நார்மல்.
ம்
டெய்லியும் போட்ட துணி தான் தம்பி, எனக்கு அழுக்கு இல்லை அப்படிங்கும்போது ஏழு கிலோ மிஷினை நீங்கள் பதினாலு துணி போட்டு துவைச்சிக்கலாம், சரிங்களா?
ம்
ஜென்ரல் உள்ளன் சரி, இல்லை சேலை உள்ளன் ஐட்டங்கள் போட்டுக்கலாம். சேலை ஒரு அஞ்சு, பனியன் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் ஒரு அஞ்சு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். குயிக் வாஷு அந்தளவுக்கு வாஷிங் குவாலிட்டி கிடைக்காது. இது இருபத்தி மூணு நிமிஷத்தை துவைச்சி முடிக்கிறதுனால கையில் அலசினா என்ன குவாலிட்டி கிடைக்குமோ அந்த குவாலிட்டி தான் கிடைக்கும். இதை மொத்தமே நீங்கள் நாலு துணி தான் போடணும்.
ம் ம்
ஒன்லி ஸ்மெல் கிளாத், சரிங்களா? ஸ்ட்ராங் அண்ட் ஜீன்ஸ், இல்லை பெட்ஷீட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கலாம். ஜீன்ஸ் பேண்ட்னா எட்டு, பெட்ஷீட் ப்ரோக்ராம் ரெண்டு.
ம்
அதுக்கு எனக்கு அதிகமாக இருக்குது, ரெண்டு நாள் போட்ட துணினா ஃப்ரீ வாஷ் நார்மல்.
ம்
அக்வா ரிசர்வ்ன்றது தண்ணியை சேவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸ். இது துவைக்கும், ரெண்டு தடவை அலசும். அலசும் தண்ணியோட மிஷினுக்குள்ளே தண்ணி நிற்கும்.
ம்
அந்த துணியை எடுத்து நம்ம கையில் பிணைஞ்சிட்டு இன்னொரு அழுக்கு கம்மியாக இருக்க துணியை அதே தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபேவரேட்னா குழந்தை துணி.
ம்
டப் கிளீனிங், இது ட்ரம்மை க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸ்.
ம்
முப்பது வாஷிங் ஒன் டைம் நீங்கள் இதை போட்டு க்ளீன் பண்ணணும், சரிங்களா?
ம்.
ஒரு பைக்குக்கு எப்படி நீங்கள் ஆயில் மாற்றுறீங்களோ அந்த மாதிரி தான் இது, சரிங்களா? பைக்கு நமக்கு ஆயில் மாற்றினா பெரிய பெரிய செலவு இருக்கும். அந்த மாதிரி அந்த டப் கிளீனிங் நீங்கள் பண்ணணும்னா பெரிய பெரிய செலவு இருக்கும்.
இது எப்போ எத்தனை தடவை?
துணியில்
முப்பது தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை டப் கிளீனில் நார்மலாக போடணும்.
ஒரு தடவை போட்டு க்ளீன் நார்மலாக போட்டு க்ளீன் பண்ணணும். ஆஹா, டப் கிளீனிங் போட்டு எல்ஜியில் தனியாக அதுக்குன்னே பவுடர் இருக்குது.
அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகும். ஆ ஆ
அந்த பவுடரை ட்ரம் உள்ளே கொட்டி விட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஒன்றே முக்கால் மணி நேரம் ஓடும்,
ஆ. டப் கிளீனிங்க்கு. ஆ
சரிங்களா? இது உங்களுக்கு துணியில் கருக்கருப்பாக ஒட்டும்னு சொல்லுவீங்க.
ஆ.
அப்போ மிஷினை எடுத்துகிட்டு போய் தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு அதுக்கு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா ஆகுது.
ம்.
ஒரு ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் நீங்கள் டப் கிளீனிங்கே பண்ணலை, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் அன்றைக்கி நிலைமைக்கு விலைவாசி தகுந்த மாதிரி எட்டாயிரமாக இருக்கலாம், இல்லை அதுக்கு கூட கூட இருக்கலாம், அது கம்மியாக இருக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா? எனக்கு இந்த ப்ராப்ளமே வரவே கூடாது பத்து வருஷத்துக்கு அப்படின்னும்போது இந்த ட்ரம் கிளீனிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணுறது நல்லது.
ம்.
நீங்கள் உள்ளே போடுற கேஜ் வாட்டர் உள்ளே வர்றது வெளியே போகிறது எல்லாமே சென்ஸ் பண்ணுறதுக்கு சென்சார் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சென்சாரில் போய் டஸ்ட்டு அடைஞ்சிக்கிச்சுன்னா போர்டுக்கு தப்பான கம்யூனிகேஷனை கொடுக்கும்.
ம்.
உள்ளே தண்ணியே இருந்தாலும் அது இல்லைன்னு சொல்லும்.
ம்.
இதனால் தண்ணி உங்களுக்கு ஓவர் ஃபுல்லாகி உள்ளே வந்துகிட்டே இருக்கும். இதனால் போர்டுலேருந்து சப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். போர்டு, வால்வு, ஹார்னஸ் எல்லாம் செட்டாக ப்ராப்ளம் ஆகும். ஒரு மெயின் போர்டே பார்த்தோம்னா இதுக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரும்.
ம்.
இது போக வால்வு, ஹார்னஸ். அப்போ இது பார்த்தாலும் ஒரு ஐயாயிரம் மேலே தான் செலவாயிடும். எனக்கு ஒரு மிஷின் பதினஞ்சு வருஷம் லைஃப் கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ண, மிஷினை சுற்றி தண்ணி யூசேஜ் கம்மியாக இருக்கணும்.
ம்.
வருஷத்துக்கு ஒன் டைம்னாவது சர்வீஸ் பண்ணிடணும்.
ம்.
சரிங்களா? மெயின் முப்பது வாஷிங் ஒன் டைம் இந்த டப் கிளீனிங் பண்ணணும். சரிங்களா? வாட்டர் லெவல் நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்ல, மிஷினே லோடுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ம்.
வாஷிங் டைம், ரின்ஸ், ஸ்பின் எதுவுமே நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்லை.
ம்.
சரிங்களா? சோக் பண்ணுற பழக்கம் இருக்கா?
இப்போ ரிங்ஸ் எனக்கு ஒரு வாட்டி போதும்னா கூட நம்ம செலக்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம்ல?
ஒன்று தான் ஆட் ஆகும்.
ம்.
நீங்கள் வேணால் ரெண்டாக வச்சுக்கலாம், லோடுக்கு தகுந்த மாதிரி.
ம்.
லோடுக்கு அந்த மாதிரி வேணும் நம்ம அதில் செலக்ட் பண்ணிக்கலாம் ரிங்ஸுக்கு.
சரிங்களா? ஆ வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. Washing quality, water level, rinse and spin எல்லாமே செலக்ட் பண்ணி கூட்டிக்கலாம்.
ஓகே. இது வாஷிங்னா ரெண்டு மூணு தடவை வாட் ரெண்டு மூணு தடவை தண்ணி எடுத்து.
இல்லை
ஆ.
ஒரே வாஷிங் தான், ரெண்டு வாஷிங் பண்ணாது.
ஒரே வாஷிங் தானா? பண்ணாது.
அலசுறது மட்டும் தான் ரெண்டு.
ஓ.
இது டைமிங் மட்டும் தான், பதினஞ்சு நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம் சொல்லி இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமே தவிர
ஆ.
ம் ம்.
அதிகபட்சம் இருபத்தி அஞ்சு தான் இருக்குது. இதில்
ம் ம்.
இப்போ நார்மலாக டிஃபால்ட்டாக செட் பண்ணோன்னா
பதினஞ்சு காமிச்சா பதினெட்டு வச்சுக்கலாம். டிஃபால்ட்டாக மிஷினை செட் பண்ணிக்கலாம், நீங்கள் செட் பண்ண முடியாது டிஃபால்ட்டாலாம்.
ப்ரோக்ராம் ஒன்றுன்னு போட்டு நார்மல்னு கொடுத்துட்டா போதும், அதுவே எடுத்துக்கும்.
ஸ்டார்ட் கொடுத்தா மிஷினை லோடுக்கு தகுந்த மாதிரி அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆமாம். சரிங்களா?
ம்.
நீங்கள் ஒவ்வொரு டைமும் மிஷினை ஆஃப் பண்ணாவே புதுசாக தான் செலக்ட் பண்ணணும்.
ம்.
ம் ம்.
புதுசாக தான் வரும், பழைய மா ப்ரோக்ராம்லாம் வராது.
ம்.
சரிங்களா?
இப்போ ஓடிட்டு இருக்கும்போது இப்போ கரண்ட்டு போயிடுச்சு, திருப்பி ஆன் ஆகுதுன்னா அது ஃபஸ்ட்லேருந்து வருமா இல்லை?
ஆ சுவிட்சை நீங்களே ஆஃப் பண்ணாவோ கரண்ட் அதுவாகவே போனாவோ உங்களுக்கு எந்த சைக்கிள்லேருந்து போச்சோ அங்கேருந்து வர ஆரம்பிச்சிடும்.
ஆ. அங்கேருந்து தான் வரா, ஃபஸ்ட்லேருந்து வராது இல்லையா?
ஃபஸ்ட்லேருந்து வராது. அலசுறது போச்சுனாலும் அலசுறது தான்,
சரி. ம்.
ம்.
துவைக்கிறதுல போச்சுன்னா துவைக்கிறது, ஸ்பின்னில் போச்சுன்னா ஸ்பின்.
சரி சரி. இல்லை, இப்போ சில என் ஃப்ரெண்டு வாங்கினாங்க, அதுமாரி தான் சொன்னாங்க. ஆனால் அந்த அதுமாரி நடக்கலை அப்படின்றாங்க. ஃபஸ்ட்லேருந்து தான் திரு எல்ஜியில் தான் வாங்கியிருக்கிறாங்க.
எல்ஜியில் வாங்கினாங்களா? வாஷிங் சைக்கிள் அப்படி போகாது. இப்போ வாஷிங் சைக்கிள் கடைசி ஒரு நிமிஷத்தில் மிஷின் ஆஃப் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் வாஷிங் தான் போகும்.
ஆ. ஓ.
ம்.
கடைசி ஒரு நிமிஷம் தானே ரின்ஸில் போய் போகலாமேனா அப்படி போகாது.
போகாது.
மறுபடியும் வாஷிங் ஃபஸ்ட்டு தான் வரும்.
ஓ.
ரின்ஸ் கடைசி ஒரு நிமிஷத்தில் போயிடுச்சு
ம்.
S T M.
அப்படிங்கும்போது மறுபடியும் ரின்ஸ் Start பண்ணும்போது மறுபடியும் ரின்ஸ் ஸ்டார்டிங்கில் என்ன டைமிங்கோ அது இருந்தால் ஓடும்.
ம்.
ஸ்பின் கடைசி ஒரு நிமிஷம் ஆகி போச்சு
Daddy, S
ம்.
அப்படின்னா வேணாம்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு Machine துணி எடுத்துக்கலாம்.
T M.
இல்லை ஓடட்டினாலும் மறுபடியும் ஸ்பின் ஸ்டார்டிங்லேருந்து ஓடி தான் ஆஃப் ஆகும்.
ம்.
அவங்க சரியாக கவனிச்சிருக்க மாட்டாங்க.
சரி.
டிலே எண்டு. இப்போ நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க, வெளியே போய்ட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும். அப்போ இந்த மிஷின் நார்மலில் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் துவைக்குது.
ம்.
துவைச்சி முடிச்சுட்டு மிச்சம் நாலு மணி நேரம் அந்த ஈரத்தன்மைனால மிஷினில் துணி இருக்குது, அதனால் எனக்கு வாடை அடிக்குது. இதுவே டிலே எண்டில் நீங்கள் அஞ்சு மணி நேரம் செலக்ட் பண்ணிங்கன்னா மொதல் நாலு மணி நேரத்துக்கு மிஷின் சைலண்ட்டில் இருந்துட்டு கடைசி ஒரு மணி நேரத்தில் துவைச்சி கொடுக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி நீங்கள் பதினெட்டு மணி நேரம் கூட்டிக்கலாம்.
ம் ம்.
ம்.
சரிங்களா?
சரி.
இது ஒரு test mode.
ம்.
Machine transport lorry tempo தான். இந்த டிரான்ஸ்போர்ட் டயத்தில் உள்ளே ஏதாவது உடஞ்சிருந்தாவோ சர்க்கியூட் ஏதாவது விலகியிருந்தாவோ நமக்கு இங்கே லைட் எரியாது.
சரி, ஆஃப் பண்ணு. ம். ம்.
எல்லா லைட் எரியதுனா நல்லா தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் தனித்தனியாக செக் பண்ணிக்கலாம்.
ஓடிட்டு இருக்கும்போதே நம்ம டோர் ஓப்பன் பண்ணலாமா?
டி எரர் கொடுக்கலாம். இப்போ டெஸ்ட் மோட்ன்றதுனால காட்டாது.
காட்டாது. இப்போ நம்ம துணி ஓடிட்டு இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு துணி அதில் போடணுங்கும் போது ஓப்பன் பண்ணும்போது பாஸ் பண்ணிட்டு தான், அப்படியே ஓப்பன் பண்ணக்கூடாது.
மிஷினை பாஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க, காட்டாது. அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா எரர் காட்டும். டி மறுபடியும் டூ டைம்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
எரர் காட்டு.
ஆனால் ஒன்றும் இல்லை.
சரி சரி.
தண்ணியோட ப்ரெஷர் கம்மி, அதனால் தண்ணி ஸ்லோவாக வருது.
ஆ. இது டெஸ்டிங்க்கு எப்படி பண்ணீங்க?
பில் கொடுங்க. அது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும்.
ம்.
இது உங்களுக்கு உள்ளே வந்த தண்ணி வெளியே போயிட்டு இருக்கு. இப்போ பில் கொடுங்க.
எடுக்கிறேன்.
அம்மா, பாஸ் பண்ணி ஓபன் பண்ணா சார்.
சரிங்களா? கரெக்டாக இவ்வளோ தான் எடுக்குன்னு சொல்ல முடியாது. நாலு துணி போட்டால் அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பத்து துணிக்கு அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பதினஞ்சு துணி போட்டால் அதுக்கு, இருபது துணி போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸ்பின்னு வந்து லோவில் இருக்கணுமா ஹையில் இருக்கணுமா?
ஹையை அதை செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ண தேவை, அதை செட் பண்ணிக்கோங்க.
செலக்ட் பண்ண அதுவே செட் பண்ணிக்கும்.
ஸ்பின்னில் நீங்கள் செலக்ட் பண்ண தேவை.
ஐ, சுத்துது.
ம். ஆனால் ரின்ஸ் மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு ரெண்டு தடவை அலசணுமா மூணு தடவை
ஐ,
உங்களுக்கு என்ன
அலசணுமா?
சுத்துது.
அலசல் குவாலிட்டி சரியில்லைன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
சுத்துது.
ஸ்பின் மட்டும்.
இரு இருங்க இருங்க இருங்க, டெஸ்டிங் போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்க.
இது வாஷிங் சைக்கிள்,
ஆ.
சுத்துதும்மா.
ஏன் இப்போ ஆஃப் பண்ணியிருக்கீங்க?
அடுத்து ஸ்பின் சைக்கிள்.
ம்.
அது நீங்கள் ஸ்பின்னு ஹைனாலும் ஒரு நிமிஷம், ஒரு மீடியம்னாலும் ஹைனாலும் ஒரு நிமிஷம் தான் பண்ண. எனக்கு மீடியம் நல்லா இருக்குது.
ம்.
ஐ, என்ன சுத்துது?
இரு வெற்றி, இந்தாண்ட வாங்கடா.
அம்மா, இங்க பாருங்க பபிள்ஸ்.
ம்.
எல்லாமே டுவெல் வோல்டேஜ்.
ம். டுவெல் வோல்டேஜு மிஷ்.
இரநூத்தி அறுபது வோல்டேஜ் உங்கள் போர்டுலேருந்து எடுத்து உள்ளே போய் டுவெல் வோல்டேஜாக டிரான்ஸ்ஃபார்மர் மூலியமாக டிரான்ஸ்ஃபார்மர் ஆகி
ம்.
ஐ, ரொம்ப ஃபாஸ்டா
சப்ளை ஆகுது.
ம்.
சுத்துது.
டிசியில் கன்வெர்ட் ஆகி
ம். சுத்துதா உள்ள?
ஆ, சுத்துது.
தெரியல, ஆனால் பிளாக்காக இருக்குனால தெரியுது.
எனக்கு தெரியுது.
தெரியுதா? ஆ தெரியுது, இப்போ தெரியுது. ஃபாஸ்ட்டாக சுற்றுது.
ஸ்பின்னோட ஹை ஸ்பீடு இது எழுநூற்றி எண்பது ஆர்பிஎம்.
ம் ம் ம்.
துணி எதுவும் போடுறீங்களா?
இப்போ போடலாமா அப்புறமா போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
அந்த மெசேஜை காட்டுங்க மேடம். அவ்வளோதான், மிஷின் முடிஞ்சுச்சு.
ம்.
பண்ணவா?
சரி, அதனால் புதுசாகவே வாங்கிட்டு போயிடலான்ட்டு தான் திருப்பி நான் மாற்றல அதை.
இரு தம்பி,
சரி, ஓகே. ஆ
அவங்க கொடுத்த லிக்விடே போடலாமா?
ம் அது வாஷிங் லிக்விட்.
கொண்டு வைக்காங்க.
ம், வேண்டாம் இது.
இந்தா.
லிக்யூடு தான் யூஸ் பண்ணணுமா? பவுட்ரு யூஸ் பண்ணக்கூடாதா?
தண்ணி பவுடர் கரைச்சி ஊற்றுற மாதிரி தான் போட்டுக்கோங்க.
ஆ, எது லைஃப்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
இதுதான் லைஃபா?
இதில் லிக்விட் தான் பெஸ்ட்.
லிக்யூடு ஊற்றுனா தான் லைஃபு.
ஆன் பண்ணவா?
ம்
ம் செலக்ட் பண்ணு. சென்சிங்கு சென்சிங் ஆகிக்கப்புறம் தான் டைம் சொல்லும். டைம் சொன்னதுக்கப்புறம் தான் தண்ணி உள்ள வரும்.
ம் ம்
ம் சரிங்களா?
தண்ணி இருக்கா மேலே?
டேங்கில் தண்ணி கம்மியாக தான் இருக்கும் போல், பழசாக கம்மியாக வருது.
இருக்கும் இருக்கும். அவங்கள அப்படியே மோட்ரு போட்டு விட சொல்லுங்கள் சார். கேட் சத்தம் கேட் கேட் சத்தம் கேட்டுது, கேட் சத்தம் கேட்டுது.
இருக்காங்களான்னு பாருங்க. கதவை திறந்து வைடா டேய்.
இவ்வளோ நேரம் எடுத்துக்குமா டைமிங்கு?
எப்படி?
இவ்வளோ நேரம் டைமிங் எடுத்துக்குது அந்த டைம் காமிக்கிறதுக்கு?
ஆ சென்சிங் அதுங்கள பழைய மாடல் உங்களுக்கு அது டைமிங் வந்துடுமா ஸ்டார்டிங்கில்.
ம் ஆமாம், டக்குன்னு வந்துடும்.
அதோட நான் இன்வெர்டர், இது இன்வெர்டர்.
ஓ
சென்சிங்லாம் சரியாக இருக்கும். அது நீங்கள் நல்லா பார்த்துட்டு வாஷிங் குவாலிட்டி அதோட இது நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
வந்துட்டாங்க. தெரியல, லைட் அடிங்க.
இப்போ இது முப்பத்தி ஏழு நிமிஷம்னா அதுதான் டிஃபால்ட்டாக எடுத்துக்கிறது.
ம்
நம்ம வேணா கம்மி பண்ணிக்கலாமா?
இப்போ முப்பத்தேழு நிமிஷம்.
அதே பண்ணிக்கலாம். தண்ணி குவாலிட்டி அதே பண்ணிக்கலாம்.
இது இது எதுக்கு? இது வாட்டர் லெவலு
வாட்டர் லெவல் இப்போ பாஸ் பாஸ் பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். தண்ணியோட லெவலு வாஷிங் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.
பாஸ் பண்ணிட்டு தான் ஒன்று ஒன்று பண்ணிக்கணும். ம்
அப்படி இல்லைன்னா மிஷின் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணி வச்சணும்.
ம் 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 இப்போ அதுவே வந்து வாஷ் வந்து டென் மினிட்ஸ் வந்து எடுத்துருக்குதா?
ம் பத்து நிமிஷம்.
ஒரு தடவை தான் அலசும் ரிங்ஸு.
ம் மீடியம் தான்.
ஸ்பின்னு வந்து மீடியமில் காமிக்குது. நார்மல். இப்போ இது நான் பெட்ஷீட் போட்டிருக்கிறதுங்கிறனால இதுவா ஸ்ட்ராங்கா?
ஸ்ட்ராங்கில் கொடுக்கலாம். நான் நார்மல் தான் கொடுத்துருக்கேன்.
ஜி சரி, ஓகே ஓகே.
ஒரு பெட்ஷீட் தானே.
இப்போ தண்ணி ஊற்றிட்டுருக்கா?
ம்
ஆமா, ஓகே.
இப்போ ஓப்பன் பண்ணலாமா? தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போதே நின்றுடும், நின்றுடுது.
இந்த மாதிரி டி எரர் போட்டு காட்டும். ம் மிஷின் லாக் பண்ணுங்கள். டூ டைம்ஸ் ஸ்டார்ட் கொடுங்க. இன்னொரு ஸ்டார்ட் கொடுங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ பா
ஓகே
அம்மா, அந்த வாஷிங் மிஷிங்க ஓப்பன் பண்ண பார்ப்போம்.
ஓகே.
தெரியும்
பாஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம், தண்ணி வருதான்னு. வராது.
ம்
தண்ணி வரல, தெரியல. லைட் அடிங்க, லைட் அடிங்க,
ஓகே.
பாஸ் தான் பண்ணியிருந்தேன்.
லைட் அடிங்க.
டச் ஒர்க் ஆக மாட்டேங்குதுங்களா?
கிட்ட போங்க.
ஆ சரி, கால் புக் பண்ணி ஆர்டர் போட்டுடலாம்.
ம், தெரியல. அப்படியே அடிங்க பாப்போம்.
சரிங்களா? இந்த நம்பர் தானே?
தண்ணி ஊற்றுதா?
ம் சரி.
ம், ஓட்டுது. பார்க்கலாம் எப்படி வருது.
அது ஆயிரத்தி சில்லற வரும்னு நினைக்கிறேன்.
பாய் வரட்டும் காமிங்க.
ம் ம் இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு. நாளைக்கு ஆர்டர் போட்டால் ம் பார்த்து இருந்தால் நாளைக்கு.
அடிங்க, தெரியல, தண்ணி வருது பாப்பா.
ஓகே தானே?
அவ்வளோதானாங்க?
ம் அவ்வளோதான். சார், அந்த ஃபோன் வைக்கணும் சார்.
ஓடிடியா?
வாஷ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணவா?
சொல்லுங்கள்.
இப்படி பண்ணோம்னா ஆஃப் ஆகிடுது.
ம் சத்தம் கேட்குது.
இன்சுலேஷனுக்கா? எந்த ஏரியா?
நானும்
பையன் இன்சுலேஷன் கால் பண்ணியிருந்தேன் காலைல.
அம்மா, எனக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களா? நீங்கள் எப்பயாவது பண்ணும்போது நான் பண்ணுறேன். ஓகே.
அவங்க சொன்னது எல்லாமே ஓரளவு வந்து புரிஞ்சுது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் எனக்கு டவுட் இருந்துட்டு தான் இருக்குது. என்னால் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து இதில் வாஷ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு அந்த டவுட் வந்து கிளியர் ஆகும். நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க இருக்கும் போதே டெஸ்டிங்காக ஒரு ரெண்டு பெட்ஷீட்டு தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். கரெக்டாக சூப்பராக வந்து துவைச்சி கொடுத்துருந்ததுங்க. எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்து கொடுக்கல.
அம்மா அம்மா அஞ்சு தடவை.
ம் இருடி இருடி செல்லம், இருடி செல்லம். ஏய்
அம்மா அம்மா இது இது அஞ்சு லட்சம் அஞ்சு தடவை அலசுமா?
ஏய் வாவ். ஆமாண்டி செல்லம். ம் என் செல்லத்துக்கு எல்லாம் தெரியும், என் செல்லத்துக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா?
உனக்கு நான் சொல்லித்தரேன்டி செல்லம். நல்லா இருக்காடி வாஷிங் மிஷினு. இங்கே நில்லுங்க, நான் அம்மா ஃபோட்டோ எடுக்கிறேன்.
நல்லா
உனக்கு இந்த சைடு வந்து நில்லுங்க. சரி அப்படியே நில்லுங்க. என்ன பாருங்க, எங்கள் வீட்டில் புது வாஷிங் மிஷின் வாங்கியாச்சு. இப்படி காமிங்க, இப்படி காமி.
பார்க்குறேன். அம்மா வந்து காமிங்க.
புது வாஷிங் மிஷின் வாங்கி செட் பண்ணியாச்சு. ட்ரையலுக்கு வந்து ஒரு ரெண்டு பெட்ஷீட்டும் போட்டு துவைச்சும் பார்த்தாச்சுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக துவைச்சி கொடுத்துச்சு. எங்கள் வந்துங்க ஜன்னலுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கனால பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு படிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு மேலே கவர் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணணும். பழைய வாஷிங் மிஷின் எல்ஜி தான் வச்சுருந்தேன். உள்ள ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம துணி துவைச்சது முடிச்சதுக்கப்புறமா எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஓப்பன்லேயே இருக்குதும் இருக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே அந்த தண்ணியெலாம் வந்து காஞ்சிருக்கும். ஏன்னா சைடில் வந்து நம்ம துணியை எடுத்துட்டாலுமே அந்த ட்ரம்மில் வந்து லைட்டாக தண்ணி இருக்குது. அது காய விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடினா தான் வந்து துரு பிடிக்காமலே வந்து இருக்கும். மேக்ஸிமம் அது துரு பிடிக்காத அளவுக்கு தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் காய விட்டுட்டு மூடினிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், லைஃப் வரும். பெட்ஷீட்டு சூப்பராக நல்லா துவைச்சி கொடுத்துருந்ததுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமே வெயிலில் போட்டாலே நல்லா டக்குன்னு காஞ்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி கொடுத்துருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வாங்கி அதை செட் பண்ணி அதில் ட்ரையலுக்கு வந்து துணியை வந்து துவைச்சி பார்த்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இல்லை இன்னொரு பெரிய சந்தோஷம், என்னோடய சேலரியில் வாங்கினது தான் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.